தொடை தட்டும் தங்க தமிழ்ச்செல்வன்! டிடிவியா டிடிஎஸ்ஆ? தேனி த்ரில்! பகை தீர்க்க களமிறங்கும் தினகரன்! இந்த முறை மிஸ் ஆகவே கூடாது. வரிந்து கட்டி வேலை பார்க்கும் திமுக. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளில் பத்தொன்பது தொகுதிகளை திமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியதன் பேரில் மீதி உள்ள இருபத்தோரு தொகுதிகளில் ஆளுங்கட்சியான திமுக களமிறங்கியுள்ளது. அதில் தேனி பாராளுமன்ற தொகுதியை ஆளுங்கட்சியான திமுக தக்க வைத்துள்ளது. இந்த தேனி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியகுளம், போடி, கம்பம், ஆண்டிப்பட்டி மற்றும் மதுரை மாவட்டத்தில் உள்ள உசிலம்பட்டி, சோழவந்தான் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதியை கொண்டதுதான் தேனி பாராளுமன்ற தொகுதி. இதில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா போட்டியிட்டு வென்ற தொகுதியாகும். அதேபோல போடி பகுதியில் முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம் போட்டியிட்டு வென்றும் இருக்கிறார்கள். அதுபோல் டிடிவி தினகரன் முதன்முறையாக தேனி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எம்பியாக வெற்றி பெற்றார். அந்த அளவுக்கு இத்தொகுதி நட்சத்திர அந்தஸ்தும் பெற்றுள்ளது. இத்தொகுதியில் முக்குலத்தோர் சமூகத்திற்கு அடுத்தபடியாக பட்டியலின சமூகத்தினர், கவுண்டர், நாயக்கர், செட்டியார், பிள்ளைமார், நாடார் உட்பட சில சமூகத்தினருடன் முஸ்லிம், கிறிஸ்தவர்களும் வசித்து வருகிறார்கள். இத்தொகுதியை கடந்த முறை திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரசுக்கு ஒதுக்கியதன் பேரில் E V K S Elangovan போட்டியிட்டு குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் ஓ பி எஸ் மகனான ஓ பி ஆரிடம் தோல்வியை தழுவினார். ஆனால் இந்த முறை காங்கிரஸ் இத்தொகுதியை கேட்க ஆர்வம் காட்டவில்லை. அதனால் ஆளும் கட்சியான திமுக இத்தொகுதியில் போட்டியிட முடிவு செய்ததன் பேரில் தேனி வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான தங்க தமிழ்ச்செல்வனை வேட்பாளராக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். ஆனால் அமமுகவிலிருந்து கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்புதான் தங்க தமிழ்ச்செல்வன் திமுகவில் தலைவர் ஸ்டாலின் முன்னிலையில் ஐக்கியமானார். அதிமுகவிலிருந்து தினகரன் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் ஓரங்கட்டப்பட்ட போது அவருடன் சென்ற பதினெட்டு எம்எல்ஏக்களில் தங்க தமிழ்ச்செல்வனும் ஒருவர். இதை அடுத்து தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எனும் கட்சியை தொடங்கினார். அதில் மாநில அளவிலான கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பையும் கொடுத்தார். இதை அடுத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தேனி மக்களவை தொகுதியில் அமமுக சார்பில் நிறுத்தப்பட்டார் தங்க தமிழ்ச்செல்வன். ஆனால் இந்த தேர்தலில் தங்க தமிழ்ச்செல்வன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இதையடுத்து டிடிவி தினகரனுடன் ஏற்பட்ட கருத்து மாறுபாட்டால் அவர் அமமுகவை விட்டு விலகி திமுகவில் இணைந்தார். அதைத் தொடர்ந்துதான் கட்சி வளர்ச்சிக்காக தேனி மாவட்டத்தை இரண்டாக பிரித்து வடக்கு மாவட்ட செயலாளராக தங்க தமிழ்ச்செல்வனையும் தெற்கு மாவட்ட செயலாளராக கம்பம் ராமகிருஷ்ணனையும் திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவித்தார். இந்த நிலையில் முன்னாள் முதல்வரான ஓ பி எஸ்ஐ எதிர்த்து அரசியல் செய்து கொண்டு கட்சியையும் வளர்த்து கொண்டு தொண்டர்களையும் அரவணைத்து வந்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஓ பி எஸ்ஐ எதிர்த்து போட்டியிட்டு குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார்.
அப்படி இருந்தும் தொய்வில்லாமல் தொடர்ந்து கட்சி பணியாற்றிக் கொண்டு முதல்வர் மற்றும் அமைச்சர் உதயநிதியுடன் பொறுப்பு அமைச்சரான ஐ பெரியசாமியிடமும் நெருக்கமாக இருந்து வந்தார். இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்ததன் பேரில் திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினும் தங்க தமிழ்ச்செல்வனை வேட்பாளராக அறிவித்தும் இருக்கிறார்கள். அதைக் கண்டு தொகுதியில் உள்ள ஒட்டுமொத்த தொண்டர்களும் உற்சாகமடைந்து ஆங்காங்கே பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகளும் வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து அவரது வெற்றிக்காக தேர்தல் களத்திலும் குதித்துள்ளனர். அதேபோல அதிமுக சார்பில் முன்னாள் எம்பி பார்த்திபன், உசிலம்பட்டி மகேந்திரன், கிழக்கு மாவட்ட செயலாளர் முருக்கோட்டை ராமர், நாராயணசாமி உட்பட சில பொறுப்பாளர்கள் சீட்டு கேட்டிருந்தனர். இதில் தேனி கிழக்கு ஒன்றிய செயலாளரான நாராயணசாமியை வேட்பாளராக இபிஎஸ் அறிவித்திருக்கிறார். ஆனால் அதிமுகவில் களமிறங்கியுள்ள நாராயணசாமி எண்பத்தி ரெண்டு முதல் கட்சியில் அடிப்படை உறுப்பினராக இருந்து வருகிறார். ஆண்டிப்பட்டி தொகுதியில் மூன்று முறை சீட் கேட்டும் இருக்கிறார். அத்தோடு தொடர்ந்து எம்பி சீட்டும் கேட்டு வந்தார். அதன் அடிப்படையில்தான் அதிமுக வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். ஆனால் தேனி பாராளுமன்ற தொகுதிகளில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் நன்கு அறிமுகமில்லாத வேட்பாளராக இருக்கிறார் என்ற பேச்சும் அதிமுகவினர் மத்தியில் இருந்து வருகிறது. ஆனால் இத்தொகுதி அதிமுக கோட்டையாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது தொகுதி மக்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் நன்கு அறிமுகமில்லாதவரை இபிஎஸ் அறிவித்துவிட்டார் என்ற பேச்சும் எழுந்து வருகிறது. இருந்தாலும் தலைமைக்கு கட்டுப்பட்டு அதிமுக தொண்டர்களும் தேர்தல் களத்தில் குதிக்க தயாராகி வருகிறார்கள். இந்த நிலையில் பிஜேபி கூட்டணியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கொள்கை பரப்பு செயலாளரான டிடிவி தினகரன் இத்தொகுதியில் மீண்டும் பிஜேபி கூட்டணியுடன் களமிறங்கப் போவதாக ஒரு பேச்சும் பரபரப்பாக இருந்து வருகிறது. அதோடு தொகுதியில் ஓபிஎஸ் ஆதரவுடன் டிடிவிக்கு வீடு பார்த்தும் வருகிறார்கள். இப்படி டிடிவி தினகரன் மீண்டும் தேனி தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என்ற விஷயம் தொகுதி மக்களிடமும் கட்சிக்காரர்கள் மத்தியிலும் பேசப்பட்டு வருகிறது. அந்த அளவுக்கு டிடிவி எம்பியாக இருந்தபோது நகரம் முதல் பட்டி தொட்டிகள் வரை மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்கள் மத்தியிலும் பரவலாக அறியப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில்தான் டிடிவி இத்தொகுதியில் போட்டி போட முடிவு செய்திருக்கிறார் என்ற பேச்சும் இருந்து வருகிறது. அதன் மூலம் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் டிடிவி தினகரனுக்கும் இடையேதான் கடும் போட்டியும் நிலவப் போகிறது என்ற பேச்சு தொகுதியில் உள்ள கரை வேஷ்டிகள் மத்தியில் பேசப்பட்டும் வருகிறது. தனது பழைய தளபதியான தங்க தமிழ்ச்செல்வன் திமுகவில் இணைந்து தனக்கு எதிரான அரசியல் செய்வதற்கு பகை தீர்க்க இந்த தொகுதியில் நின்று அவரை வென்று காட்டுவார் என அமமுகவினர் கூறுகின்றனர். அதே சமயம் யாராயிருந்தாலும் மோதி பார்க்க அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வனும் ரெடிதான். போன முறை இந்த ஒரு தொகுதி மட்டும் திமுகவுக்கு மிஸ் ஆகிடுச்சு, இந்த முறை அதுக்கு வாய்ப்பே இல்லை என தொடையை தட்டி கோதாவில் குதிக்கின்றனர் திமுகவினர். இதனால் தேனி தொகுதி இப்போதே பரபரப்புடன் காணப்படுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.